Om Sairam. சாய்பாதம் சரணம். என் அன்பு குழந்தையே, நீ படும் கஷ்டங்களும் உன் மனவேதனைகளும் எனக்கு தெரியாதா என்ன? இருந்தும் நான் உனக்கு உதவவில்லை என எண்ணுகிறாய். பல துன்பங்களோடு நான் போராடுகிறேன் அப்பா, உங்கள் உதவி இன்னும் கிடைக்கவில்லை என நினைக்கிறாய். ஆனால் உன் உதடுகளோ உங்களை தான் முழுமையாக நம்பியுள்ளேன் என சொல்கிறது. என் தங்கமே, நான் எதை நம்புவது? உன் மனதில் இருக்கும் சிறு கலக்கம் உன்னால் என்னை முழுமையாக நம்ப மறுக்கிறது. என் உதவி இன்னும் உனக்கு கிடைக்கவில்லை என நினைக்கிறாய். நான் உனக்கு உதவவில்லையா? இப்பொழுது உனக்கு நடந்து கொண்டிருப்பது என் லீலைகள். அது உனக்கு பிரச்சனையாக உள்ளது. ஆம், நான் நடத்தும் லீலைகள் உனக்கு பிரச்சனையாக உள்ளது. நான் தான் நடத்துகிறேன் என்று நம்பினால் உனக்கு பிரச்சனையாக தெரியுமா? என்னிடம் உன் வாழ்க்கையை ஒப்படைத்துவிடு.